மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீர்களானால் ஏழரை சனி ஆரம்பமாகின்றது. ஏழரை சனி என்ன? 3 2.5 வருடங்கள், 2.5 2.5 2.5, 3 2 6, 3 1.5, 7.5 வருஷம். அப்போ மீனராசியில சனி பகவான் வரும்போது மேசராசிக்கு விரய சனி ஏற்படுகிறது. அது ஏழரை சனியுடைய ஆரம்பமாக சொல்லப்படுகிறது. அப்போ அதனால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அது இப்போ பார்க்க போறோம். அவர் இருக்கும் இடம் 12ஆம் இடமாக சொல்லக்கூடிய விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், இப்படிலாம் சொல்லலாம். அவர் பார்க்கும் இடங்கள் உங்க மேசராசிக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த மூணு இடத்தையும் பார்க்கிறார். அதை பற்றி நம்ம சொல்ல போறோம். முதல்ல அந்த 12ஆம் வீடு வந்துடும் போது அது மோட்ச வீடு. மோட்ச வீடுன்ற போது சனி பகவான் தான் ஆயுள் காரகன், மோட்சம் தருவது, நல்லவருக்கு நல்ல பலன் கொடுப்பது, கெட்டவர்களுக்கு கெட்ட பலன் கொடுப்பது, ஒரு நீதிபதியா இருந்து அவருடைய பலன்கள் கொடுப்பார். அந்த வகையில பார்க்கும்போது உங்க மேசராசிக்காரங்களுக்கு ஒரு ஆசையுமே செவ்வாய் இல்லையா? செவ்வாய்க்கு வந்து சனி பகவான் பகவை தான் சொல்லப்படுது. இருந்தாலும் அவர் குரு வீட்டில் இருக்கிறனால நல்ல மட்டும்தான் செய்வார். அப்போ கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக ஏற்படும். இதனால் வரைக்கும் ட்ரை பண்ணியிருந்திருப்பீங்க. பாஸ்போர்ட்டு கிடைக்காம இருந்திருக்கும், கிடைச்சிருக்கும். விசா கிடைக்காம இருந்திருக்கும். இது மாதிரிலாமே பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாமே கிடைச்சி உங்களுக்கு அங்கேருந்து அழைப்பு எந்த வித தடையுமின்றி வந்து சேரும். கண்டிப்பாக மேசராசிக்காரங்க இந்த சனி பயிற்சிக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். கண்டிப்பாக போயிட்டு அங்கே உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட வழிகளை போயிட்டு வருவீர்கள். இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தாம்பத்திய அந்யோன்யம் சொல்லப்படுது இல்லையா? அதுல வந்து எப்படி பலன் கொடுப்பாருன்னா, கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒழுக்கமா இருக்கணும், ஒருவர் ஒருவர் புரிஞ்சு கொள்ள வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். இப்படி இருந்தீர்களானால் நீங்கள் பிரிந்திருந்தாலும் உங்களை சேர்த்து விடுவார். இல்லை என்றால் ஏற்குமாறாக இருந்தாலும், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தவறாக அபிப்பிராயம் பட்டாலும், சந்தேகப்பட்டாலும், நடத்தையில் சந்தேகம் இருந்தாலும் உங்களை பிரிக்கவை தான் பார்ப்பார். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க உங்களுடைய மனசு விட்டு ரெண்டு பேரும் பேசிக்கணும். மூன்றாம் நபர் தலையீடு இருக்கக்கூடாது. ஆதரவா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அப்ப கண்டிப்பா சேர்த்து வைப்பார். பிரிஞ்சிருந்தவங்களையும் சேர்த்து வச்சிருவார், இது பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நஷ்டங்களை குறைச்சிருவார், கண்டிப்பா குறைச்சிருவார். அது சுப நஷ்டமா இருக்கும், சுப விரயமா இருக்கும் அப்படிதான் சொல்லப்படுது. எப்பவுமே ஏழரை ஆரம்பிக்கும் போது விரயசனி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அவர் நஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சா கூட நம்ம அதை சுப விரயமா மாத்திக்கணும்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. சுப விரயம்னா என்ன? ஒரு வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவது, அங்கங்கே இடம் வாங்கி போடுவது, தங்கத்துல முதலீடு செய்வது, பூமியில் முதலீடு செய்வது, இது மாதிரி சுபகாரிய முயற்சி தான். இது கையில காசு போயிடும், ஆனா நல்லது. போனா கூட என்ன ஆகும், ஒரு பிக்சடு ப்ராப்பர்ட்டியா இருக்கும். இதை கண்டிப்பா செய்யணும். மேசராசிக்காரங்க கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லைன்னா அவன் பாட்டு தண்ணி மாதிரி தனியாக செலவாயிடும், நஷ்டமாயிடும் நிறைய. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பார்க்கும் இடம் பார்க்கும்போது 2ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம் சொல்லியிருந்தார். 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வாக்கு வன்மை ஏற்படும். நல்லா பேசியிருப்பீங்க, நடுவில் இந்த பயிற்சிக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ அந்த 2ஆம் இடத்தை பார்க்கறனால வாக்கு வன்மை கூடும். ஆனால் நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா தவறக்கூடாது. அப்போ அந்த வாக்கு பலிக்கும் கண்டிப்பா. கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்கும். எந்த வகையிலே நீங்கள் நன்றாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக பணம் கொடுக்கணும், கரெக்டாக பணத்தை வாங்கணும். நீங்கள் தவறு செய்தால் அந்த கொடுக்கல் வாங்கல் சிக்கலில் ஏற்படுத்தும். அதே மாதிரி குடும்பத்திலேயும் அப்படிதான். முன்னாடி சொன்ன மாதிரி அன்பு ஆதரவாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் குடும்பத்தோடு பிரிய நேரிடும். இல்லைன்னா குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருக்கும். நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், தவறி நடந்தீங்கன்னா தவறாக நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் வளர்ச்சிகள் கொஞ்சம் மந்த நிலை தான் ஏற்படும். ஏன்னா சனி பகவானா இருக்கனால பிற்போக்கான நிலைமை தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், விடிகாலில் எழுந்து படிக்கணும், நம்மளுக்கு தேவையான படிப்பை படிக்கணும், முயற்சி எடுத்து அதை தேர்ச்சி பெறணும், இதெல்லாம் செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தை பார்க்கறனால 6ஆம் இடம் எப்பயுமே பாவகிரகங்கள் 6ஆம் இடத்தை பார்ப்பதும் 6ஆம் இடத்தில் இருப்பதும் உண்மையான நல்ல விஷயமா சொல்லப்படுது. அப்போ 6ஆம் இடத்தை பார்ப்பதால் கடன், வழக்கு, பிணி கண்டிப்பாக கடன் கிடைக்கும். இதனால் வரைக்கும் மேஷராசி கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டதுல கடன் கிடைக்கும். அதை திருப்பி செலுத்தக்கூடிய வழிகளும் பிறக்கும். வழக்குகள் ஜெயமாகும். இழுபறியா இருந்தது, வாய்தா போட்டு இருந்திருப்பாங்க. டக்குன்னு அட்வொகேட் ஃபோன் பண்ணி சொல்லுவார், உங்களுக்கு முடிகிற மாதிரி இருக்குங்க, முடிஞ்சிடும். எவ்வளோ நல்ல விஷயம், அது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வாபஸ் வாங்கிடுவாங்க. கேஸ் போட்டிருந்தவங்க எதிராளி வாபஸ் வாங்கிடுவாங்க, அதுவும் நடக்கும். ஏன்னா சனி பகவான் ஆரம்ப இடத்தை பார்ப்பனார். நீங்கள் உங்க சைடு நியாயமா இருந்தா கண்டிப்பாக அவங்க உங்க மேல கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அவங்களே வாபஸ் வர நிலைமைக்கு சனி பகவான் கொண்டு வந்து விட்டு விடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள். நோய் நொடிலாம் சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் பாதிக்காது. இனிமேல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு சரியாயிடும். மாற்று மருத்துவத்தில் நல்லபடியாகும். சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால நோய் நொடி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்தை பார்ப்பதனால தந்தை வழி உறவுல கொஞ்சம் பிரிவு ஏற்பட்டு அப்புறம் சரியாயிடும். தந்தையாரை கவனமா பார்த்துக்கணும். மேஷராசிக்காரங்க தந்தை வழி உறவுலையும் கவனமா இருக்கணும். தந்தையாரும் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும்போது சரியா பார்த்துக்கணும். ஆனா சரியாயிடும், கவலைப்பட வேணாம். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும், அவ்வளவுதான். தந்தை வழி சொத்து பிரச்சனை இருந்தால் அதுல கைக்கு வந்து சேரும், அதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். அது இல்லாமல் பயணங்கள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும், இதெல்லாமே நடக்கும். அந்த பயணங்கள் மூலியமா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு விஷயமா போறீங்கன்னா அந்த விஷயம் முடிஞ்சிடும், வெற்றி ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் சொல்றாங்க இல்லையா, அதுல இஷ்ட தெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ண பண்ண அந்த தெய்வம் வந்து உங்க அருகில் இருந்து நன்மை தான் செய்ய போகுது. இதெல்லாமே இந்த சனியோட பார்வை தான் நடக்க போகுது. அப்போ மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. விரயசனி இருந்தாலும் ஒரு 60% கெடுபலங்க வந்தால் கூட 40% நற்பலன் ஏற்பட்டு அதுக்கு ஈக்குவல் ஆகி உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வளப்பட போகுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்களுடைய ராசிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த முருகர் வழிபாடுலேயே குருவாக இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு, அப்போ திருச்செந்தூர் போகலாம், அது இல்லாமல் சுவாமி மலை போகலாம். இந்த ரெண்டு முருகர் கோயில் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே எல்லா முருகருமே வழிபடலாம். இதெல்லாமல் சனி பகவானுக்கு கண்டிப்பாக பிரீத்தி செய்ய வேண்டும். 11 எள் தீபம் போட்டு சனி பகவான் வழிபட்டு கோயிலை விட்டு வெளியே வரும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு, நீர், உடை, தேவையான பொருட்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் தானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நீங்கள் மீண்டு வரணும் என்றால் நல்லா கேட்டுங்க. இந்த சனி பெயர்ச்சியால் மீண்டு வர வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது. அது வியாழக்கிழமை சனிக்கிழமையில வழிபடலாம். இதிலே பஞ்சமுக ஆஞ்சநேயர், இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி பிரீத்திக்கு ரொம்ப விசேஷமான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த சனி பயிற்சி மூலிமா வரக்கூடிய நற்பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். கெடுபலங்களை நான் சொன்ன இறை பரிகாரத்தாலையும் தான தர்மங்களாலும் செய்து நீக்கிக் கொள்ளப் போகிறீர்கள் என்று சொல்லுகிறேன். கடைசியாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு சூட்சுமமான பரிகாரம் ஒன்று சொல்ல போறேன். அது என்னென்று கேட்டீர்களால், நீங்கள் உங்களுடைய பழைய ஆடைகள் இருக்கும். பழைய ஆடைகள்னா உங்க குடும்பத்துல நீங்க, உங்க மனைவி, பிள்ளைகள் அப்படிலாம் இருந்தாலும் பழைய ஆடைகள் இருந்தால் அந்த பழைய ஆடைகளை மற்றவர்களுக்கு அது மாற்றுத்திறனாளி கொள்ளலாம். அதை துவைச்சி அயன் பண்ணி அதை தானமாக கொடுக்கலாம். இது கொடுக்கறது ஒன்று இருக்கட்டும். இது இல்லாமல் நீங்கள் ஒரு சனிக்கிழமை ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய், அதுதான் முக்கியம், கலப்பட எண்ணெய் போடக்கூடாது. சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி உங்க வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அவரவர்களோட முகத்தை பார்த்து விட்டு அதன் பிறகு பழமையான சிவன் கோயில் சென்று அந்த தீபத்தை பெரிய தீபமாக ஏற்றணும். அது மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. பெரிய அகல் விளக்குல அந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றணும். நீங்க எல்லாருமே போகணும் அந்த கோயிலுக்கு. போய் ஏற்றி வந்து வருவீர்களானால் இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்களை பாதிக்காது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.